அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க கார்த்திகை தீபம் சீரியலை நாளைக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது அந்த காளியம்மா போட்ட திட்டத்துல வந்து அந்த காளியம்மா ஜெயிச்சிட்டாங்க. நம்ம சாமுண்டீஸ்வரியை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அந்த காளியம்மா வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து சவால் விடுறாங்க. இனிமேல் யாரு நினைச்சாலும் உன் அத்தை சாமுண்டீஸ்வரியை காப்பாத்த முடியாது, முடிஞ்சா உன் அத்தையை காப்பாத்தி பாடுறா பார்க்கலாம் அப்படின்னு சவால் விடுறாங்க. ஆனா நம்ம கார்த்திக்கு வந்து எல்லா திட்டத்தையும் உடைச்சி நம்ம சாமுண்டீஸ்வரியை வெளியே கொண்டு வர்றாரு. அது சூப்பரா இருக்கு. அதை தான் ஒரு குட்டி புறமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால உங்கள் சீரியல் சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா அந்த காளியம்மாவோட ஆளுக்க வந்து நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட போய் நல்லவங்க மாதிரி நடிச்சு பேசினாங்க. அதே மாதிரி நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து நம்பிட்டாங்க. அதாவது பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாத்திட்டையும் சொல்லி, அதாவது அவங்ககிட்டே நகையை அடமானம் வைங்க, அவங்க வந்து உங்களுக்கு பணம் தருவாங்க, நீங்க வந்து பணம் எதுவும் கெட்டண்டா, வட்டி கெட்டண்டா, எதுவுமே கெட்டண்டா அப்படின்னு சொன்னோடனே ஊர் மக்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டு, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி மேடமே சொல்றாங்க, அப்ப அவங்க சொன்ன மாதிரி செய்வோம் அப்படின்ட்டு அந்த காளியம்மாவோட ஆள்கிட்ட வந்து அடமானம் வச்சிட்டாங்க. அவங்க வந்து நகையெல்லாம் கொண்டுகிட்டு ஓடி போயிட்டாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஊர் மக்கள் எல்லாம் நம்ம சாமுண்டீஸ்வரிட்ட போய் நியாயம் கேட்கறாங்க. நீ உங்க உங்க பேச்சை கேட்டு தானே நாங்க நகையெல்லாம் கொண்டு வச்சோம், அதாவது இப்ப எங்களுக்கு என்ன இருக்கு, இனிமேல் நாங்க என்ன செய்வோம், எங்க பொண்ணு கல்யாணம் வேற கூடுது அப்படி இப்படின்னு ஒவ்வொருத்தரா கேக்குறாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி மேல வந்து கேஸ் கொடுக்காங்க ஊர்க்காரங்க எல்லாம் சேர்ந்து. அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. அதுக்கடுத்து அந்த காளியம்மா வந்து சரியா உள்ள திட்டம் போட்டு இந்த திருப்பு உன் அத்தையை நான் மாட்டி விட்டுருக்கேன்டா அப்படின்னு நம்ம கார்த்திகிட்ட சொல்றாங்க. முடிஞ்சா உங்க அத்தைய காப்பாத்தி பாடுறா அப்படிங்கிறாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம கார்த்திக்கு வந்து இன்னும் ஒரே நாள் அதுக்குள்ள எங்க அத்தையை நான் வெளியே கொண்டு வரேன், இதுக்கெல்லாம் காரணம் நீங்க தான் அப்படின்ட்டு ஊர்க்காரங்களே உங்களை அடிச்சு ஜெயில கொண்டு அரெஸ்ட் பண்ண வைக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம கார்த்திக் சவால் விடுறாரு காளியம்மாட்ட. அது சூப்பரா இருக்கு. அதாவது பரபரப்பா போயிட்டு எபிசோட மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம சேனலுக்கு வந்து லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.